நடிகர் சந்தானம் நடிப்பில் வெளியாக உள்ள இங்க நான் தான் கிங்கு திரைப்படத்தின் பிரமோஷன் நிகழ்ச்சி திருச்சியில் இன்று நடைபெற்றது. தமிழ் திரைப்பட நடிகர் சந்தானம் நடிப்பில் வருகிற மே 17ஆம் தேதி திரையரங்குகளில் திரையிடப்பட உள்ள இங்க நான் தான் கிங்கு இன்ஃப்ளூயன்சர் அண்ட் ஃபேன் சந்திப்பு நிகழ்ச்சி திருச்சி பிளாசம் ஹோட்டலில் இன்று நடைபெற்றது. இந்த திரைப்படம் கோபுரம் பிலிம்ஸ் அன்பு செயலன் தயாரிப்பில் டி இமான் இசையில் நகைச்சுவை மாமன்னன் சந்தானம் நடிப்பில் உருவாகியுள்ள படம் இங்க நான் தான் கிங்கு. திரைப்பட ட்ரெய்லர் ரசிகர்களுக்கிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. அந்த வகையில் நடிகர் சந்தானம் திருச்சி மாவட்டத்தில் சமூக ஊடக ரசிகர்களுடன் சந்திப்பு இன்று நடைபெற்றது. இதில் ரசிகர்களின் கேள்விகளுக்கு தனக்குரிய ஸ்டைலில் பேசினார். தனக்கு திருச்சியில் பிடித்த இடம் ஸ்ரீரங்கம் எனவும், திருச்சியை கடக்கும் போதெல்லாம் காவேரியில் தண்ணீர் ஓடினால் சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு செல்வேன் என்றும் கூறினார். அதனைத் தொடர்ந்து ரசிகர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை டிஜிட்டல் மீடியா மற்றும் ப்ளூ ஸ்டார் ஆகியோர் செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.